அக்கா, அக்கா, அக்கா.
என்ன என்ன முடிய கிடிங்க வெட்டி மாப்பிள்ளை கணக்கா வந்திருக்க?
இல்லைக்கா, வேலை கிடச்சிருச்சு. அவங்க தான் முடி வெட்டெல்லாம் காசு கொடுத்தாங்க, அதான்க்கா வேலைக்கு.
வேலை கிடைச்சிச்சா? வேலை வாடகை தரத்துக்கு துப்பு இல்லை, எது இல்லை.
ஆமாக்கா, தந்துடுறேன்க்கா, கண்டிப்பாக தந்துடுறேன்க்கா. அக்கா, அண்ணனை பார்த்ததே இல்லையேக்கா. அண்ணன் இல்லையாக்கா? அக்கா, இல்லைக்கா, அண்ணனுக்கும் கேக்கு தரதாங்க்கா.
எதுக்கு அண்ணனை கேட்குற? கேக்கா?
ஆ
வாடகை கொடுக்க துப்பு இல்லை, கேக்கெல்லாம் சாப்பிட்றீங்களா?
அக்கா, அதுக்காக தான்க்கா வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். முத முதல்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன்க்கா. எப்படியும் நான் தந்துடுவேன்க்கா. அக்கா,
ஒன்றும் தேவையில்ல கேட்க. வாடகை தர துப்பு இல்லை, கேக்க கேக்கு. வேலையை பார்த்துட்டு போ,
அக்கா இப்படிலாம் பேசாதீங்கக்கா. நான் தான் வாடகை தரேன்னு சொல்லிட்டேன்லக்கா. இப்போதான்க்கா வேலைக்கு சேர்ந்துருக்கேன். குமாரன்னு சொல்லி பேசியாச்சுலக்கா. அப்புறம் ஏன்க்கா இப்படி பேசுறீங்க?
எடுத்துட்டு போ. எங்களுக்கெல்லாம் கேக்கு சாப்பிட்றதுக்கு நாங்கள் எதுவும் இல்லை, ஏங்கின்னு இல்லை கேக்குக்காகலாம்.
அக்கா, இப்படிலாம் பேசாதீங்கக்கா, ரொம்ப தப்பான விஷயம்க்கா.
நான் ஓவரா பேசுற, கூட கூட பேசின்னு இருக்கிற,
அக்கா, கேக்கு தானேக்கா தந்தேன். கேக்கு இப்படி போட்டு பண்ணிட்டீங்களேக்கா, ஏன்க்கா?
எங்களையே எதிர்த்து பேசுவியா நீ? ஆ, வாடகை தரத்துக்கு துப்பு இல்லை, எங்க உன் பொண்டாட்டி பொண்டாட்டியை போய் வச்சுக்கிற.